Hello friends, welcome to your channel. தமிழ்நாட்டின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கான மார்ச் மாத தொகை விரைவில் ரிலீஸ் செய்யப்பட உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பின்வரும் மூன்று முக்கிய திட்டங்கள் மூலம் மாதம் ரூபாய் 3000 உங்கள் வங்கிக் கணக்கில் பெறுவது தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு மாதம் முதல் 2 வாரங்களுக்குள் இந்த தொகை ரிலீஸ் செய்யப்படும். இந்த மாதத்திற்கான தொகை அடுத்தடுத்த நாட்களில் ரிலீஸ் செய்யப்பட உள்ளது. இந்த திட்டங்கள் என்னென்ன என்று இங்கே பார்க்கலாம். முதல் திட்டம் மாணவர்களுக்காக ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம். முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் அடுத்த தவணை இந்த மாதம் வழங்கப்பட உள்ளது. இரண்டாம் திட்டம் அரசு பள்ளிகளுக்கு செல்லும் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தால் உங்களுக்கு வீடு தேடி மேலும் ரூபாய் 2000 மொத்தமாக வழங்கப்படும். புதுமை பெண் திட்டம், புதிதாக தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவை மூலம் இந்த பணம் வழங்கப்படும். புதுமை பெண் திட்டம் போல மாணவருக்கு ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தமிழ்நாட்டில் கடந்த மாதம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான இரண்டாம் தவணை இந்த வாரம் வழங்கப்படும். கடந்த வருடம் தமிழ்நாடு பட்ஜெட்டில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர் கல்வி உறுதி திட்டம் என்று மாற்றுவதாக அறிவித்தார். அதன்படி அரசு பள்ளிகளில் 6 முதல் 12 வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இளங்கலை படிப்பும் படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வழங்கப்படும். மாணவிகள் இதற்கு எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்கில் இதற்கான தொகை செலுத்தப்படும். தமிழ்நாட்டில் ஏற்கனவே மகளிர் உரிமைத் தொகை திட்டம் விரிவு செய்யப்பட்டு விட்டது. அதன்படி பின்வரும் மக்களுக்கு இந்த திட்டம் விரிவு செய்யப்பட்டு விட்டது. முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படுகிறது. முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் வழங்கப்படுகிறது. புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் பணம் வழங்கப்படுகிறது. புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கு பணம் வழங்கப்படுகிறது. மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகளும் சேர்க்கப்பட்டு உள்ளனர். மொத்தம் 2.5 லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது. இதில் புதிதாக திருமணம் ஆனவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக 2.3 லட்சம் பேர் இணைக்கப்பட உள்ளனர். இவர்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பணம் வழங்கப்படும். 15ஆம் தேதி விடுமுறை நாள் என்பதால் பணம் வழங்கப்படாது. மொத்தமாக 3000 ரூபாய் இந்த மாதம் வழங்கப்பட உள்ளது.